ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஹெல்த்தி அப்படின்னாலே நம்ம எல்லாருமே நினைக்கக்கூடியது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கணும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சோளத்தை வச்சு ஒரு கிச்சடி தான் பண்ண போகிறோம். சோளம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. டயட் இருக்கவங்க கூட இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை கூட நீங்கள் இதை செஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போ இது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சோளம் எடுத்திருக்கேன். வெள்ளை சோளம் தான். இது வந்து மேல் உம்மி இருக்குது. இது இப்போ நம்ம மேல் உம்மி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் ஊற வைக்க போகிறோம். முதல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த லைட்டாக ஈரப்பதத்தோடு இருக்கிறப்பவே பார்த்தீங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டுட்டு ரிவர்ஸில் விட்டு நல்லா நம்ம ஓட்டி எடுத்துக்க போகிறோம். ரிவர்ஸில் விட்டு ஓட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா சோளமும் உடையாது, அந்த மேலே இருக்கிற உம்மியும் வந்து கரெக்டாக விட்டு வந்துடும். பாருங்கள், மேலே இருக்கிற உம்மி அழகாக விட்டு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம புடச்சிட்டு ஊற வச்சுக்க போகிறோம். மோஸ்ட்லி கடைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேல் உமி இருக்கிறதோட தான் வந்து சோளம் இருக்கும். மேல் உமி இல்லாமையும் சோள அரிசின்னு விற்பாங்க. நீங்கள் அப்படியே வாங்கிட்டீங்க அப்படின்னா டைரெக்டாகவே நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி முறத்தில் கொட்டினதுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா புடச்சி எடுத்துக்கோங்க. இப்படி புடைக்கிறதுக்கு உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உமி பூரா மேலே தங்கிடும். அதுக்கப்புறமா நீங்கள் கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சோள அரிசி மட்டும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நான் நைட்டு ஊற வச்சேன் அப்படின்னா காலையில் எடுத்து தான் வந்து இது சமைக்க போகிறோம். அதனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். கிச்சடி செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட ஒரு பயிறு வகையோ பருப்பு வகையோ சேர்த்து தான் வந்து செய்ய போகிறேன். அதனால் பாசி பயிறு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் டம்ளர் அளவு ஊற வச்சுருக்கேன். இது இரநூறு கிராம் அளவு எடுத்தீங்க அப்படின்னா அது ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. சோளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால பன்னிரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி தான் ஆகணும். இப்போ ஊறினதுக்கப்புறமா நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். நேற்று நைட்டு ஊற வச்ச சோளத்தை பார்த்தீங்க அப்படின்னா நான் மறாவது நாள் காலையில் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ இது விசில் வரட்டும், அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பச்சைக்கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு இது எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் காரமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அடுத்த கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, இப்போ இது எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் சோறை வதங்கினதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம எல்லா நியூட்ரிஷனும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது கூட நான் வெஜிடபிள்ஸ் சேர்க்குறேன். உங்களுக்கு இதுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கேரட்டும் பீன்ஸும் தான் வந்து சின்னதாக பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூட ஊற வச்சிருந்தா பாசிப்பயிரும் சேர்த்துக்கலாம். அது வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது கிராம் அளவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி ஊற்றாமல் வேக வைக்கிறதுனால அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இடைக்கிடைக்கு ஒரு ரெண்டு தடவை கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா பயிரும் காயும் வந்து நல்லா வெந்துடும். பயிர் வந்து நல்லா ஊறி இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு கூடவே பார்த்திங்கன்னா வேக வச்ச சோளத்தை சேர்த்துக்கலாம். சோளம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்து பூ மாதிரி வந்துருச்சு. தண்ணிக்கும் சோளத்துக்கும் வந்து கரெக்டான அளவு இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. முக்கியமாக வேக வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா தண்ணிக்கும் சோளத்துக்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியில் தான் வந்து எல்லா சத்துமே இருக்குது, அதனால் அதை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெந்த சோளத்தையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு தெரில. ஆனால் நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வயிறு வந்து ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். நம்ம கண்டதை சாப்பிட்ணும் அப்படின்னு தோணாது. கடைசியாக இது கூட கொத்தமல்லி தழை கொஞ்சம், ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்ருங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வெள்ளை சோள கிச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இது கூட நீங்கள் தேங்காய் துருவல் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நல்லா ஹெல்த்தியானது வந்து பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து உடம்பு ஹெல்த்தியாகவும் இருக்கும், மனசும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். வெள்ளை சோளத்துலலாம் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிகமான ரெசிபியை செய்ய மாட்டோம். இந்த ரெசிபியை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இதை செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா வித்தியாசமான ரெசிபி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.